வணக்கம். தற்போதைய கால சூழலில் நீதிமன்ற பரிபாலன அமைப்பு முறை மீது பெரிய அதிருப்தி நிலவுது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகான காலகட்டத்தில் மத்திய வருமான வரித்துறை, மத்திய அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, தேர்தல் ஆணையம் இப்படி வந்து தன்னாட்சி அமைப்புகள் எல்லாம் தன்னோட தன்னாட்சி உரிமையை இழந்துட்டு நிற்குது. அதில் உச்சநீதிமன்றமும் தப்பிக்கலை. உச்சநீதிமன்றத்திலையும் அரசியல் தலையீடு இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் உண்டு. பல நேரங்களில் பொதுமக்களால் உச்சநீதிமன்றமா இல்லை வந்து உச்சி குடுமி மன்றமா அப்படின்லாம் விமர்சனம் வைக்கப்பட்டது உண்டு. அப்படி உச்சநீதிமன்றத்தின் மீது அதோட நம்பகத்தன்மை மீது நமக்கு கேள்விக்குள்ளாகிற சூழல் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்பிக்கை தரக்கூடிய வகையில் ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அது என்ன தீர்ப்புனா, தேர்தல் பத்திரங்கள் முறை, எலக்ட்ரோ பாண்ட்ஸ் முறை வந்து செல்லாது, அது சட்டவிரோதமானது அப்படிங்கிற தீர்ப்பை கொடுத்துருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. இந்திய தேர்தல் அமைப்பு முறையில் பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்யப்படணுங்கிற கோரிக்கை எழுப்பப்படுற வேளையில் அதற்கு வந்து ஒரு ஒரு தொடக்க நிலை போல இந்த தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னா எத்தனை பேருக்கு அது குறித்தான விவரங்கள் தெரியும் தெரியல. அதாவது ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து யாராவது ஒருத்தர் நன்கொடை தரணும்னு நினச்சா தங்களோட விவரங்களை யார் வந்து நிதி கொடுக்குறா அப்படிங்கிற விவரத்தை சொல்லாமல் நிதியளிக்கிற முறை தான் இந்த தேர்தல் பத்திரங்கள் எனப்படுற electoral bonds. State Bank of India S B I, அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து ஆயிரம் ரூபா தொடங்கி ஒரு கோடி ரூபா வரைக்குமான அந்த தேர்தல் பத்திரங்கள் இருக்கும். அங்கே போய் காசு கொடுத்து அந்த பத்திரங்களை வாங்கி கட்சிக்கு ஒப்படைக்கிறதா அந்த தேர்தல் பத்திரங்கள் முறை. இதில் வந்து ஒரு ஆண்டில் குறிப்பிட்ட ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் போன்ற மாதங்களில் இந்த தேர்தல் பத்திரங்கள் ஸ்டாக் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கிடைக்கும். பதினைந்து நாட்கள் வரைக்கும் அந்த பத்திரத்தை வாங்கி பதினைந்து நாட்கள் வரைக்கும் அது காலக்கெடு உண்டு, அதை கொடுப்பதற்கான காலக்கெடு உண்டு. இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையில் என்ன சிக்கல் அப்படின்னா, யார் ஒரு கட்சிக்கு நன்கொடை தர்றாங்கிற விவரமே தெரிய மாட்டேங்குது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அது வரமாட்டேங்குது. இது பெரிய சிக்கலாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது உண்டு. இதில் காங்கிரஸாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இந்த கட்சிகள் எல்லாம் அதன் மூலமாக பயன்படுது. அவங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபா பணம் வருது. ஆனால் யார் கொடுக்குறான்னு தெரிய மாட்டேங்குது. இந்த கட்சிகள் தான் வந்து தேர்தல் பரப்புரையும் போது லஞ்சத்தை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், வெளிப்படைத்தன்மையோடு நிர்வாகத்தை செய்வோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யார்கிட்ட காசு வாங்குறாங்க அப்படிங்கிற விவரமே தெரிய மாட்டேங்குது. அப்படின்னா எப்படி வெளிமை வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும், எப்படி வந்து ஒரு நல்ல நிர்வாகமாக இருக்கும், அது எப்படி வந்து தேர்தல் அமைப்பு முறையில் வந்து சரியான ஒன்றா இருக்கும் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது உண்டு. அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் தொடுக்கப்பட்ட வழக்கில் தான் அந்த தீர்ப்பை வந்து நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதி கொண்ட அமர்வு கொடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையை வந்து பாஜக கொண்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமலாக்கம் செய்கிறாங்க. காங்கிரஸும் இதில் பயன்படுது. அதில் வந்து நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வியப்பாக இருக்கலாம். இந்த தேர்தல் பத்திரங்களில் வந்து எவ்வளவு ரூபா பணம் வந்திருக்கு அப்படின்னு கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா, இது அமல்படுத்தப்பட்ட காலம் தொட்டு தற்போது வரைக்கும் பன்னெண்டாயிரத்தி எட்டு கோடி. எவ்வளவு? பன்னெண்டாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் பணம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யார் கொடுத்தா அவங்க விவரம் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. அந்த பன்னெண்டாயிரத்தி எட்டு கோடியில் இருபத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தொரு பத்திரங்கள் வாங்கப்பட்டிருக்கு. இதில் பெரும்பங்கு பெரும்பங்கு யார் வந்து பயனடைஞ்சான்னு பார்த்தா ஐம்பத்தி நாலு விழுக்காடு பாரதிய ஜனதா தான் இதில் வந்து பயன்பட்டிருக்கு. இதுக்கு எதிராக தான் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்தில் ரெண்டு என்ஜிஓக்கள், ஏடிஆர் காமன் கேஸுங்கிற ரெண்டு என்ஜிஓ, அப்புறம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடுத்த வழக்கில் தான் இந்த தீர்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து கடந்த ஆறு ஆண்டு காலத்தில் கடந்த ஆறு ஆண்டு காலத்தில் எவ்வளவு நிதி பெற்றிருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப பாரதிய ஜனதா கடந்த ஆறு ஆண்டுகளில் மட்டும் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி, எவ்வளோ ரூபா? ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி ரூபாயை கடந்த ஆறு ஆண்டு காலத்தில் மட்டும் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெற்றிருக்கிறது. அது யாரா இருக்கும்? அம்பானியா இருக்கலாம், அதானியா இருக்கலாம், விஜய் மல்லையா போன்ற தனிப்பெரும் முதலாளிகள் இருக்கலாம். இப்படி பல பேர் நிதி கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக அவங்க ஈட்டிய அந்த வருவாய்ங்கிறது ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி. அதே போல காங்கிரஸ், இந்த பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிற காங்கிரஸ் எவ்வளவு ரூபா பணத்தை பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு கோடி. இது மட்டும் இல்லாமல் திரிணாமுல் காங்கிரஸ், அப்புறம் இன்னப்பிற தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள்னு எல்லாமே நன்கொடை வாங்கியிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆறு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வாங்கியிருக்கு. இந்த பக்கம் திமுக பார்க்குறப்ப, ஏன்னா இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை செல்லாது, எலக்ட்ரோ பாண்ட்ஸ் முறை செல்லாது, இது சட்டவிரோதமானது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே அதை வரவேற்று கொண்டாடியது பெரும்பங்கு யாரும் பார்க்குறப்ப திமுக காரங்க. சிறப்பான தீர்ப்பு, வரவேற்கத்தக்கது, இப்படிதான் இருக்கணும், இனிமேல் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும், இனிமே வந்து பாஜக தப்பிக்க முடியாது, modi க்கு விழுந்த சவுக்கடி, சாட்டையடி, செருப்படி அப்படின்னு என்னென்னமோ பேசினாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் திமுகவின் தலைவருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து வரவேற்று அறிக்கை கொடுத்தார். சரி, இவ்வளவு திமுக பேசுதே, திமுக வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நாங்கள் பணம் வாங்க மாட்டோம், வெளிப்படை தன்மையோடு தான் இருக்கணும், யார் கொடுக்குறாங்கிற விவரம் தெரியாம நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுமான்னு பார்த்தா திமுக கடந்த ஆறு ஆண்டு காலத்தில் அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. எவ்வளவு? அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய்.
அந்த அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய் பணத்தை வாங்கிவிட்டு தான் இங்கே இத்தனை சத்தமும் போடுறது. அப்ப இந்த நேரத்தில் தங்களை யோக்கியவான்களாக காட்டிக்கொள்ள நாங்களும் எலக்ட்ரோ பாண்ட்ஸ் தள்ளுபடி இது ரத்து செய்யப்பட்டதை வந்து வரவேற்கிறோம், நாங்களும் வரவேற்கிறோம் அப்படின்னு யோக்கிய வசம் போடுது. ஆனால் இதுல காங்கிரஸாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எல்லாமே தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியை பெற்றிருக்கிறது. அப்ப இது எவ்வளவு பெரிய அபத்தம், எவ்வளவு பெரிய ஏமாற்றுன்னு பாருங்க. அதாவது இந்த தேர்தல் அமைப்பு முறையில பல குளறுபடிகள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஒரு சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தஞ்சு லட்சம் நினைக்கிறேன், முப்பத்தஞ்சு லட்சம், முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் இந்த அளவில் வரைக்கும் செலவு பண்ணலாம் ஒரு சட்டமன்ற வேட்பாளர் அப்படின்னு தேர்தல் ஆணையம் விதி வகுக்குது. இன்னைக்கு வந்து நூறு கோடி வரைக்கும் செலவு பண்றாங்க இடைத்தேர்தல்னா, இல்லைன்னா சாதாரண பொது தேர்தல்னா ஒரு சட்டமன்ற தொகுதியில் பத்து கோடி வரைக்கும் செலவு பண்றாங்க, அது யதார்த்தமா இருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் என்ன கேள்வி எழுப்புறேன் அப்படின்னா, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு சட்டமன்ற வேட்பாளர் ஒரு தடவை நிற்கிறதுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலாம்னா, ஒரு கடைக்கோடி மகன், ஒரு ஏழை விவசாயி வீட்டு பிள்ளை, ஒரு நெசவாளர் வீட்டு பிள்ளை, ஒரு மீன்பிடி தொழில் செய்கிற குடும்பத்தில் பிறந்த ஒரு வாரிசு அதை செய்ய முடியாது. கோடீஸ்வரனா, பல கோடிகளை வைத்திருக்கக்கூடிய கோடீஸ்வரனா இருந்தால் தான் ஒரு தேர்தலுக்காக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலாம். அதே போல பாராளுமன்ற தொகுதினா எழுபது லட்சம் வரைக்கும் செலவு பண்ணலாம்ங்குது. எழுபது லட்சம்னா என்ன, ஏறக்குறைய வந்து முக்கால் கோடி. முக்கால் கோடி ரூபா கோடி ரூபா பணத்தை வந்து ஒருத்தன் செலவு பண்ணணும்னா அவன் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கணும். அப்போ பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தன் அவ்வளவு பணத்தை செலவு பண்ணி அவன் தேர்தல் நிற்கிறதும், பணமே இல்லாமல் ஒரு ஏழை மகன் வந்து தேர்தல் நிற்கிறப்ப ரெண்டும் சரிசமமான வாய்ப்பாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வருது. யார் வேணாலும் வெற்றி பெறலாம், யார் வேணாலும் தோல்வி அடையலாம். ஆனால் தேர்தலில் அந்த போட்டி சரிசமமான வாய்ப்பை வழங்கணும். அப்படி வழங்குதான்னா இதுவே கேள்விக்குறி. ஏற்கனவே இருக்கக்கூடிய அமைப்பு முறையே பிழையா இருக்கு. இதை கடந்து நடக்குது அப்படின்னா, இப்போ நாம் தமிழர் கட்சி தேர்தல் காலத்தில் வந்து கடைசியாக முப்பது லட்சத்துக்கு மேலான வாக்களை பெற்றிருக்கோம். நாங்கள் திமிரோடு சொல்லலாம், திமிரோட செருக்கோட சொல்லலாம். அந்த முப்பது லட்சத்துக்கு மேலான வாக்குகளில் ஒரு வாக்கு ஒரு வாக்கு கூட காசு கொடுத்து பெறப்பட்டதல்ல. மக்களின் நன்மதிப்பை பெற்று பெறப்பட்ட வாக்குகள் தான் முப்பது லட்சம் வாக்குகள்னு நம்ம அறுதிட்டு சொல்ல முடியும். ஆனால் அதே சமயத்தில் திமுகவோ அதிமுகவோ அப்படி சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வெளிப்படையாகவே வாக்கு காசு கொடுக்குறாங்க. காசு கொடுத்த காலம் போய் இன்னைக்கு பணம் கொடுத்த காலம் போய் இன்னைக்கு பரிசு பொருள் கொடுத்து, தோடு கொடுத்து, தொங்கட்டான் கொடுத்து, குக்கர் கொடுத்து, குத்து விளக்கு கொடுத்து, கொலுசு கொடுத்து, சாப்பாடு போட்டு, இன்ப சுற்றுலா கூட்டு போய் இப்படி பலவாறான வேலைகள் செய்கிறாங்க. ஈரோடு கிடை கிழக்கு இடைத்தேர்தல் நடந்ததெல்லாம் ஒரு ஜனநாயகத்தில் வந்து ஒரு பேரவலம், பெரிய கூத்து. உலகத்தில் வந்து இந்த ஜனநாயக அமைப்பு முறை உள்ள நாடுகளில் எத்தனையோ நாடுகளில் வந்து தேர்தலுங்கிற அமைப்பு முறை இருக்குது. ஆனால் தேர்தலுங்கிற அமைப்பு முறை இருக்கிற நாட்டில் எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட கேலி கூத்து, ஜனநாயகத்தோட ஜனநாயகத்தோட அடிநாத்தை காலி செய்யக்கூடிய வேலை நடக்காது. அவ்வளவு பெரிய அவலம் நடக்குது. ஜனநாயகம்னு சொல்கிறோம். ஜனநாயகம்னா தமிழ் அது வந்து சமஸ்கிருதம். தமிழ் படுத்துறப்ப மக்களாட்சி, மக்களாட்சி தான் ஜனநாயகம்னு சொல்கிறோம். மக்களாட்சினா என்ன? ஆபராம் லிங்கம் சொல்றாரு, மக்களுக்காக மக்களே நிறுவுகிற ஆட்சி தான் மக் மக்களுக்காக மக்களே மக்களாக நிறுவுகிற ஆட்சி தான் மக்களாட்சிங்கிறது. அப்போ எல்லாமே மக்களுக்காக தான். இங்கே வந்து சட்டம், திட்டம், சட்டமன்றம், பார்லிமன்றம், தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம், காவல்துறை, புலனாய்வுத்துறை எல்லாம் அமைக்கப்பட்டது மக்களின் தேவைக்குத்தான், மக்களின் வசதிக்குத்தான். ஜனநாயகம் என்னன்னா கடைக்கோடி மகனும் அரசை கேள்வி கேட்க முடியுங்கிற நிலை தான் ஜனநாயகம். கடைக்கோடி மகனும் அரசாள முடியுங்கிற நிலை தான் ஜனநாயகம். ஆனால் இந்த அமைப்பு முறை வந்து ஒரு எந்தவித பின்புலம் இல்லாதவன் ஆட்சியாளருக்கு போக முடியாது. எந்தவித பின்புலம் இல்லாதவன், பொருளாதார வலிமை இல்லாதவன் சட்டமன்ற உறுப்பினராக, பார்லிமெண்ட் உறுப்பினராக ஆக முடியாதுங்கிற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறது. அப்ப இந்த தேர்தல் அமைப்பு முறையில இதை களையணும். அதாவது காமராசர் வந்து தேர்தலை தோத்து போனார். காமராசர் மட்டும் தோத்து போனார், கக்கன் தோத்து போயிருக்காரு, ஐயா நல்லக்கன் தோத்துருக்காங்க, அண்ணா கூட தோத்து போயிருக்காரு. இப்படி யார் வேணாலும் தோற்கலாம், ஜனநாயகத்தை யார் வேணாலும் தோற்கலாம். ஆனா ஜனநாயகம் தோத்தக்கூடாது. பெருந்தலைவர் காமராசர் தேர்தலை தோத்து போனப்ப வீட்டு வாசல் தொண்டர்கள் வந்து குமுறி குமுறி அழுறாங்க, ஐயா தோக்கடிச்சிட்டாங்களே இந்த மக்கள் உங்களை அப்படின்னு. அவர் வந்து புன்முறுவல் பூத்து கொண்டு வெளில வர்றாரு. ஒரு சாதாரண எந்த பின்புலம் இல்லாத சீனிவாசங்கிற ஒரு மாணவன் என்ன தோக்கடிக்க முடியும் அப்படின்னா, நாடறியப்பட்ட என்ன ஒரு சின்ன பையன் தோக்கடிக்க முடியும்னா, இதுதான்டா ஜனநாயகம், நான் தோற்றிருக்கலாம், ஜனநாயகம் வென்று விட்டது என்று சொல்லி தன் தோல்வியை ஜனநாயகத்தை வெற்றியாக பார்த்தவர் பெருந்தலைவர் காமராசர். அந்த ஜனநாயகம் இருக்கான்னு கேட்கிறேன். இங்க வந்து மக்களை ஊழல்வாதிகளாக மாத்திட்டாங்க. இவங்க ஊழல் செஞ்சு தங்களோட வயிற்றை நிரப்பி தங்களோட குடும்பத்துல வந்து சுகபோகமா வாழ்றதுக்கு கோடிக்கணக்காக பணத்தை கொள்ளடிச்சு கஜானாவை காலி பண்ணதோடு மட்டுமில்லாது மக்களை ஊழல்வாதிகளாக மாற்றிவிட்டார்கள். அரசியல் பிழைத்தாருக்கு அறமே கூட்டாகிற நிலை தகர்க்கப்பட்டு மக்கள் மனங்கள்ல லஞ்சம் ஊழல் புரையோடிடுச்சு. காந்தியவாதி சத்தியமூர்த்தி சொல்றாரு, மக்கள் மனங்கள்ல மக்கள் நாணயங்கள்ல லஞ்சம் ஊழல் ஊடுருவாம பார்த்துக்கணுங்கிறார். ஆனா மக்கள் மனங்களை ஊடுருவிச்சு. நபிகள் நாயகம் சொல்றாங்க, லஞ்சம் கொடுப்போர் மீதும் வாங்குவோர் மீதும் இறைவனின் சாபம் உண்டாகட்டும்னு. அவரே சொல்றாரு, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நேர்மையோடு வாழ்வது என்பதே நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பதற்கு ஒப்பாகுங்கிறார். உன்னால் நேர்மையா வாழ முடியாது, நேர்மையா வாழ்றது வந்து நெருப்பு துண்டை கையில் வைத்திருப்பது எப்படி சாத்தியம் இல்லையோ அதே போல சாத்தியம் இல்லாது மாறி போகிறார். அந்த காலம் தற்காலம் தான். இன்னைக்கு வெளிப்படையா வாக்கு காசு இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இந்த அமைப்பு முறைக்குள்ள சட்ட ரீதியாக பண்றான் ஒரு பக்கம். என்னன்னா, இந்த எலக்ட்ரோ பாண்ட்ஸ் இதன் மூலமாக கோடிக்கணக்காக தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட பணத்தை வாங்கிக்கிறது. இப்ப என்ன நடக்கும், அதானிக்கிட்ட அம்பானிக்கிட்ட பாஜக காசை வாங்கிட்டா அந்த அதானிக்காக அம்பானிக்காக நாட்டின் கொள்கைகள் வளைக்கப்படும், மாற்றப்படும். பொருளாதார கொள்கை அவனுக்கு ஏற்ற மாதிரி வளைக்கப்படும், அவனுக்கு ஏற்ற சட்டங்கள் கொண்டு வரப்படும், அவனுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே செய்யப்படும். அது அங்க tamilnadu நிலைமை, tamilnadu ல அதே நிலைமை தான். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, கடந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் மத்திக்கு மத்தியில் மத்தியில் வந்து tamilnadu சட்டசபையில் ஒரு மசோதா தாக்கல் செய்யப்படுது. என்ன மசோதான்னா பன்னெண்டு மணி நேரம் வேலை மசோதா. பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யலாங்கிற மசோதா. தொடர்ச்சியாக ஒரு ஒரு மனுஷன் வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் அவன் மூளை என்னவாகும், உடல் என்னவாகும், எந்த கவலையும் இல்லாமல் தமிழக சட்டசபையில் பன்னெண்டு மணி நேரம் மசோதா கொண்டு வரப்பட்டு எதிர்ப்பின் காரணமாக பின்னாட்களில் திரும்ப பெறப்படுது. நான் என்ன கேள்வி எழுப்புறேன், பதினைந்து நாட்களில் வந்து மே ஒன்று வரப்போகுது. மே ஒன்று அன்னைக்கு வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கங்கிற அதுதான், அதுக்காக தான் கொண்டாடுறாங்க. அப்போ பதினைந்து நாளில் மே ஒன்று வரப்போகுது. மே ஒன்று வரப்போ இது பேசுபொருளாகவும் கேள்விக்குள்ளாகவும் விமர்சனமாகவும் சர்ச்சையாக மாறுங்கிற கவலை இல்லாமல், எந்த கவலையும் இல்லாமல் ஏப்ரல் மத்தியில் இவங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை மசோதா கொண்டு வர்றாங்கன்னா யாருக்காக? தனிப்பெரும் முதலாளிகளை வசதிக்காக, தனிப்பெரும் முதலாளிகளின் வசதிக்காக, கார்பரேட் முதலாளிகளின் வசதிக்காக, கார்ப கார்பரேட் நிறுவனத்துக்காக. அவனுக்கு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தா தான் அவனுக்கு இன்னும் லாபத்தை பெற முடியும், அவன் இன்னும் வந்து பணங்க பணத்தை வந்து வாரி குவிக்க முடியும். அப்ப தனிப்பெரும் முதலாளி வசதிக்காக பன்னெண்டு மணி நேரம் வேலை மசோதா கொண்டு வரப்படுது. ஏன் கொண்டு வர்றாங்கன்னா அந்த தனிப்பெரும் முதலாளி இந்த திமுகவுக்கு காசு கொடுத்துருப்பான், பல கோடிகளை கொட்டி கொடுத்துருப்பான். அப்ப நான் வந்து அதை செஞ்சு தர்றேன் அப்படின்னு திமுக அவனுக்கு வாய்வழி வாக்குறுதி கொடுத்துருப்பான். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டாங்களே ஒழிய இது போன்ற கார்பரேட் முதலாளிகளுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவாங்க. நிறைவேற்றாதானே அடுத்த தடவை காசு கொடுப்பான். அப்ப அதனால அந்த முதலாளிக்காக பன்னெண்டு மணி நேர வேலை மசோதா கொண்டு வரப்பட்டது. இப்படி காசு கொடுத்து திமுகவுக்கு, பாஜகவுக்கு, காங்கிரஸ், அதிமுக, காங்கிரஸுக்கு, அதிமுகவுக்கு காசு கொடுத்து மக்களுக்காக இருக்க வேண்டிய ஆட்சி தனிப்பெரும் முதலாளிகளுக்காக மாறி போகுது. அதன் விளைவாக இங்கே கொண்டு வரப்படுற அத்தனை திட்டங்களும் மக்கள் விரோதமா இருக்கு. அதே சமயத்துல கார்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவா இருக்கு. இந்த நுட்பமான அரசியலை புரிஞ்சுக்கணும். அப்ப இதனாலதான் வெளிப்படைத்தன்மை வேணுங்கிறோம், இந்த தேர்தல் முறையிலே சீர்திருத்தம் வேணுங்கிறோம். லஞ்ச ஊழல் இருக்குன்னு சொல்ற இவங்க யார்கிட்ட பணம் வாங்குறாங்கன்னே சொல்லாம பணத்தை வாங்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு திரும்ப மக்களுக்கு காசு கொடுத்து மக்களை ஊழல்வாதிகளாக மாற்றி வாக்கு காசு கொடுத்து வாக்களை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்றாங்க. இதன் விளைவாக ஜனநாயகம், சுதந்திரம்னு நாம் போராடி பெற்ற உரிமையெல்லாம் காணல் நீராக மாறி போனது. அப்ப அந்த சமயத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தேர்தல் பத்திரங்கள் ரத்துங்கிற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது, கொண்டாடத்தக்கது. அதனால இது மட்டும் போதுமானதா இல்லை, தேர்தல் அமைப்பு முறையில சீர்திருத்தம் வேணும். அதுக்கு முன்னாடி மக்கள் விழித்துக் கொள்ளணும். கிருபானந்த வாரியார் சொல்றாரு, போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியுது. நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டோம், இனியும் புரியாம இருந்தா கஷ்டம்.
அதனால் நாம் விழித்து கொள்ளணும், எல்லாத்தையும் அலசி ஆராயணும், கட்டாயம் அரசியல் பேசணும், அரசியல் பகுப்பாய்வு செய்யணும், எது எது தப்பு எது தவறுன்னு அலசி ஆராய்ந்து நாம் ஒரு முடிவுக்கு வரணும். ஏன்னா வந்து நாம் ஒரு அலைபேசி வாங்குறோம்னா மிஞ்சி போனால் ஒரு வருஷம் இருக்கலாம். அலைபேசி வாங்குறப்ப பல முறை போய் ரிவ்யூ படிக்கிறோம், இது சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமா ரிவ்யூ படிக்கிறோம். ஒரு சட்டையை ஆன்லைனில் ஆர்டர் போறியா ரிவ்யூ படிக்கிறேன். இப்போ ஸ்விக்கியில் சொமாட்டோவில் வந்து சாப்பாடு ஆர்டர் போடுமா பல முறை படிக்கிறோம். அப்படி எல்லாத்தையும் அலசி அலசி தவறான ஒன்றை தேர்ந்தெடுத்துடக்கூடாதுங்கிறதுல அவ்வளோ தெளிவாக இருக்கிற நாம வாக்கு செலுத்துறப்ப மட்டும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கு காங்கிரஸுக்கு பாஜகவுக்கு கண்ணை மூடி செலுத்துவதெல்லாம் ஒரு பேரவலம். அஞ்சாண்டுகால வாழ்க்கையை தீர்மானிக்க போவது, வருங்கால தலைமுறையோட வாழ்க்கையை நிர்மாணம் செய்ய போவது ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள். அப்போ அதில் புரிதலும் அரசியல் தெளிவும் அவசியம். ஆகவே இனியாவது விழிப்புற்று எழுவோம், நமக்கான ஆட்சியாளர்களை நாம் சரிவர தேர்வு செய்வோம்.